ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நேற்று என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? கண்ணன் வெண்ணையை திருடிட்டு யசோதா அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டு கண்ணன் வந்து யசோதா அம்மா கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கேட்டுமே ஆனால் யசோதா அம்மா வந்து நம்பவே இல்லை. உடனே கண்ணனுக்கு வந்து கோபம் வந்துடுச்சான். இவளை எப்படி சமாளிக்கிறது, புகழ்ந்தாலும் இவன் மயங்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் உக்காந்துக்கிட்டானான். தள்ளி உக்காந்துக்கிட்டு அப்படியே ரொம்ப கோவமாக அழுவுற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு, போதுமா போதும், நான் மாடு மேய்ச்சதும் போதும், அலைஞ்சதும் போதும், திருட்டு பட்டம் வாங்கினதும் போதும், இந்தா உன் மாடு கம்பு நீ தந்தது தான் எல்லாமே, நீயே வச்சுக்கோ, இனிமேல் என்னால் மாடு மேய்க்க போக முடியாது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன பிரயோஜனம், வெண்ணெய் திருடி சாப்பிட்டேன் அப்படின்னு நீயே சந்தேகப்படுற பாரு, அதுதான் எனக்கு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யசோதையை பார்த்துக்கிட்டே இருந்தானா கண்ணை. இறுதியும் செஞ்சுட்டு இந்த பிள்ளைக்கு கோவம் வேறு வருதா, இவனை இப்படியே விட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லி யசோதையை என்ன பண்ணாங்க, எந்த உணர்ச்சியுமே காட்டாமல் அப்படியே உட்காந்துட்டு இருந்தாங்கன்னா. அது இவ்வளோ சொல்லி யசோதைக்கு கோவம் போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்ணன் என்ன பண்ணான், தன்னுடைய கடைசி அஸ்திரத்தை எடுத்தான். அது என்ன அஸ்திரம் தெரியுமா? நிர்மலமாக இருக்கிற நீல வானம் திடீர்னு கருத்துது, மழை சோன்னு பொழிஞ்சுது, எங்கேயும் பொழியலை, கண்ணனோட கண்களிலிருந்து தான் பொழிஞ்சுது. எந்த வானமும் கருக்கலை, கண்ணனோட முகவானம் தான் கருத்தது. கண்ணன் அழுதான், ஏங்கி ஏங்கி அழுதான். நான் நான் கண்ணீர் சிதறல்களோட வார்த்தையெல்லாம் மெல்ல மெல்ல சிதற விட்டான். நான் எத்தனை தடவை சொல்லியுமே நீ என்னை நம்ப மாட்டேங்கிறல, ஆனால் ஆனால் அந்த சிறுவர்கள் சொன்னதை உடனே நம்பிட்டேன். இன்றைக்கி நேற்று இல்லை, இதுக்கு அதுக்கு அப்படின்னு இல்லை, நீ இப்படி செய்கிறது உன்னுடைய பாராபட்சம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. நான் வேறு யாருக்கோ மகனாக பிறந்திருப்பனாட்டிருக்குது, அதனால தான் நீ என்னை இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி ரொம்ப கோச்சிட்டு அழுதானா. இதை கேட்டதுமே யசோதைக்கு மனசு தாங்கலையாம். என்ன வார்த்தைடா கண்மணியை சொல்லிட்ட அப்படின்னு சொல்லி ஓடி போய் கண்ணனை கட்டி கண்ணனோட கண்ணீரெல்லாம் தொடச்சி கண்ணனுக்கு முத்தம் கொடுத்தாங்களாம். கண்ணா, யார் சொன்னது நீ வெண்ணையை திருடிட்ட அப்படின்னு? நீ எதுவுமே திருடவே இல்லை, அந்த பசங்க தான் விஷமம் செஞ்சுட்டு உன்னையும் சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப பொல்லாதவங்க, என் கண்ணா அப்படிலாம் செய்ய மாட்டான், எனக்கு அப்போவே தெரியும், எங்க ஒரு முறை சிரிப்பாக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னை மறந்து யசோதா சொன்னாங்களாம். இந்த சிரிப்புக்கு என்ன தடை இருக்க போது, நினச்ச காரியத்தை அவன் சாதிச்சுட்டு வெற்றி பெருமிதம் பொங்க சிரிக்கிறான் கண்ணன். ஆஹா, இந்த புன்முறுவல் பொங்கும் பேரருளாளனை என் குலவிளக்காக பெற என்ன தவம் செஞ்சனோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ளம் பூரிச்சு போய் யசோதாதேவி இருக்காங்களாம். இந்த கதையை நம்ம கேட்கும்போதே அப்படியே அம்மாவும் பையனும், அதாவது யசோதையும் கண்ணனையுமே நம்ம கண்ணுக்கு முன்னால் கொண்டுட்டு வந்து நிறுத்திடுறாரு. யார் அப்படின்னு கேட்குறீங்களா? சூர்தாசர் அப்படிங்கிற கவிஞர் தான். இவர் வந்து ஆயிரம் கோடி சூரியன் வந்து ஒன்றா சேர்ந்தா கூட கண்ணனோட அழகுக்கு ஈடாகாதான். அப்படியாப்பட்ட கண்ணனை பார்த்த கண்ணால் நான் இந்த உலகத்தையே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்ணையே திறக்காமல் இருக்காராம். அதாவது அவருக்கு வந்து கண் பார்வை இல்லை, ஆனால் அவர் கண்ணுக்குள்ளார பார்த்த கண்ணனையும் யசோதையையும் நம்ம கண்ணுக்கு காமிச்சிருக்காரு. நாமளும் அவரு மாதிரியே மனநிலையில் இருந்து கண்ணனையும் யசோதையும் ரசித்தோம் அப்படின்னா தான் அந்த அன்பு நம்மளுக்கும் தெரியுமா. கடவுள் வந்து அன்புக்கு மட்டுமே கட்டுப்பட்டவராம். அப்படியாப்பட்ட கடவுள் தானே தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ராதையோட கால் மண் எடுத்து தன்னுடைய தலைக்கு தடவிக்கிட்டாரு. அதே மாதிரி கண்ணனுக்கும் யசோதைக்கிட்ட அடி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து பக்தர்கள் கூட கண்ணன் செஞ்சு பார்ப்பார். ஏன் அப்படின்னாக்கா இப்போ க ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அது கையில் அழுக்கெல்லாம் இருக்கும். ஆனாலும் அது அப்படியே சாப்பாடெல்லாம் பிசைஞ்சு உருட்டி தன்னுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொடுக்கும். அவங்களுக்கு வந்து அது எச்சி மண் அப்படின்னே தெரியாது. தன்னுடைய குழந்தை கொடுக்குற சந்தோஷம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரியே தான் கடவுளும் வந்து நாம் கொடுக்குற அன்பு வந்து எப்படியா இருந்தாலும் அதை ஏற்றுக்குவார். நாமளும் நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா? Okay, bye. Radhe Krishna.